புதுச்சேரியில் திருமணமான இரண்டே மாதங்களில் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டதாக புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவரது இரண்டாவது மகள் ரம்யாவிற்கு முத்தியால்பேட்டையைச் சேர்ந்த தமிழ்மணி என்பவருடன் கடந்த ஜனவரி மாதம் இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பின்னர் தமிழ்மணியுடன் ரம்யா குடித்தனம் நடத்தி வந்த நிலையில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ரம்யாவின் தந்தையான பன்னீர்செல்வத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தமிழ்மணி ரம்யாவை வீட்டிற்கு அழைத்துச் சென்று விடுங்கள் என கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பன்னீர்செல்வம் வேறு வழியின்றி மகள் ரம்யாவை தனது வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டில் தனியாக இருந்த ரம்யா சேலத்தில் உள்ள தனது அக்காவிற்கு தனக்கு வாழ பிடிக்கவில்லை என வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். இதனை கண்ட சௌமியா உடனடியாக குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு தங்கை அனுப்பிய குறுஞ்செய்தி குறித்து தகவல் தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த குடும்பத்தினர் ரம்யாவின் அறைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உயிரிழந்த ரம்யாவை அவரது கணவர் மற்றும் அவரது அண்ணி நிரஞ்சனா ஆகியோர் திருமணமான நாளிலிருந்தே மன ரீதியாக துன்புறுத்தி வந்ததாக ரம்யாவின் மூத்த சகோதரி சௌமியா குற்றம் சாட்டினார்.
கல்யாணம் ஆன மறுநாள்லேருந்தே டார்ச்சர். அதாவது ஓப்பனாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட் நைட் வச்ச மறுநாள்லேருந்தே இந்த மாப்பிள்ளை வந்து எல்லாருக்கிட்டேயும், குறிப்பாக வந்து அவங்க அண்ணிக்கிட்ட, யாருக்கிட்ட சொல்லக்கூடாது, ஒரு லேடிஸ் கிட்ட ஒரு ஜென்ஸு சொல்லக்கூடாத நாலு பப்ளிக்காக சொன்னார். கல்யாணம் ஆன மறுநாளே என் தங்கச்சி பாத்ரூமுக்குள்ளே போய் அழுவுறா. இதை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த பொம்பளை பேசி அவள்கிட்ட சமாதானம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அவன் பாரு, அவன் மூஞ்சில் சந்தோஷம் கிடையாது, உன் தங்கச்சி அவன் கூட சேர்ந்து இல்லை, அந்த நைட்டு ஏன் சேர்ந்து இல்லைன்னு அசிங்கமாக எப்படி கேட்கக்கூடாது ஒரு பொண்ணை அந்த அளவுக்கு கேவலமாக அந்த இடத்துல அவள் கேட்டிருக்கா. அவள் அந்த வார்த்தை கேட்டது என் என் தங்கச்சி சொல்லி அதை அழுதுருக்கிறா. தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்ததே அவள் தான். அவளால் தான் என் தங்கச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானதே காரணமே அதனால தான். இல்லைன்னா கூட அவள் நல்லா இருந்திருப்பா. அவள் கல்யாணமே வேணான்னு சொன்ன பொண்ணு அவனை பிடிச்சிருக்குன்னு சொன்ன வார்த்தையே எனக்கு ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. மாப்பிள்ளை பேர் தமிழ்மணி, மாப்பிள்ளையோட அண்ணன் கார்த்திக், மாப்பிள்ளையோட அண்ணி முக்கியமான காரணம் இதுக்கு ஆரம்பித்ததே அவள் தான், நிரஞ்சனா. நல்லா சொல்கிறேன், நிரஞ்சனா. அவள் அந்த மாப்பிள்ளை வீட்டு பக்கத்தில் தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கிறா, ரூபா. இவளும் தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்கா. இதெல்லாம் என் தங்கச்சி நிறைய விஷயம் மென்று முழுங்கியிருக்கா, சொல்ல முடியாமல்.
ரம்யாவின் சம்பளத்தை தனது குடும்பத்தினரிடம்தான் கொடுக்க வேண்டும், அவர்கள்தான் கணக்கு வழக்கு பார்ப்பார்கள் என தமிழ்மணி வற்புறுத்தியதாகவும் பதினோரு சவரன் நகைகள் கொடுத்தும் வரதட்சணை கேட்டு ரம்யாவை கொடுமைப்படுத்தியதாகவும் சௌமியா கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
ரூமில் நடக்கிறத என் கூட ஒன்றா இல்லை, ரெண்டு மாதம் வரைக்கும் ஒன்றா இல்லைன்னு சொன்ன வாய் மறுபடியும் ஒரு நாள் தான் இருந்தான்னு அசிங்கமாக பேசின அந்த வாய், இவங்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்கணும். இவங்களை தூக்கி உள்ளே வைக்காம என் தங்கச்சி நாங்கள் வாங்க மாட்டோம். இங்கே மொத்தம் பதினோரு பவுன் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு போட்டிருக்கிறோங்க. அது இல்லாமல் நீ என்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்த, எனக்கு நகையெல்லாம் வேணும், நான் போட்டு செலவு பண்ணணும்.
என்ன ஜாமான் கொண்டாந்த? பர்னிச்சர் எதுவும் கிடையாது, சோஃபா கிடையாது, டி டிவி ஃப்ரிட்ஜு கிடையாது.
இல்லை நல்லா வச்சுருந்தா அந்த நகை கேட்டுதான் வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்காங்க.
இதுகுறித்து முத்தியால்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தமிழ்மணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவரது குடும்பத்தாரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி இரண்டு மாதங்களில் வரதட்சணை கொடுமையால் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.